நண்பர்களே எல்லாருக்கும் வணக்கம். இன்றைய காணொலி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களை இந்த காணொலி மூலம் சந்திக்க மிக மகிழ்ச்சி. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அண்மை காலமாக யாழ்ப்பாணத்தில் மிகவும் காரசாரமாக நடந்து கொண்டிருக்கிற விவாதம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர் அர்ச்சுனா. அதாவது இன்று அவரது ஃபேஸ்புக்கில் பார்க்கும்போது மிகவும் பலவர்த்தத்தோடு ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தார். அது என்ன காணொலின்னு பார்த்தீங்கன்னா,
இப்படி தான் நாங்கள் முதுகுல குத்துற நாங்கள்ன்றது உங்களுக்கு விஷயம் விளங்கும். நான் எதுக்கும் அதை அந்த முதுகுல குத்துறதுன்ற லெவல் எப்படின்றதை நான் உங்களுக்கு காட்டுவோம்ன்றதுக்கான தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். நான் லைவுக்கு வரக்கூடாதுன்னு நினச்சேன். பட் சில விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லத்தானே வேணும். இந்த அதாவது வந்து பொதுமக்கள் பாவம்ன்ட்டு சொல்லி நாங்கள் எடுக்கிற விஷயங்கள் இந்த சில நேரங்களில் வந்து நாங்கள் பொதுமக்களுக்காண்டி சில நேரத்தில் நாங்கள் எங்களை இழக்கிறோமோன்ற ஒரு கவலை ஒன்று எனக்கு சொல்லக்கூடாதோ இதை போடக்கூடாதோ இல்லையோன்னு தெரியலை. எதுக்கும் அந்த ஐபிசி தமிழ் பாஸ்கரனோட, அதாவது வந்து எங்களுடைய தலைவருடைய காசை கொண்டு வந்து ரீச்சா அது போன்ற இதில் கட்டி செய்கின்றவர். அதே மாதிரி இன்னொரு குணா என்கிறவர் வந்து அதாவது வந்து கருடனோ கருடா என்று சொல்லி ஒரு இது அவர்களுடைய ஒரு குழுமமான ஆட்கள். அவர்கள் இன்றைக்கு என்ன திட்டமிட்ட ரீதியில் என்ன மாதிரி செய்திருக்கிறார்கள்னு சொன்னால், இன்றைக்கு வந்து காகில் ஸ்கொயரில் ஒரு பட வெளியீட்டு விழா ஒன்றுக்கு உங்களை ஒரு தனிப்பட்ட ரீதியில் அழைத்து எங்களுக்கு அது சம்பந்தமான கருத்துக்களை சொல்லுங்கன்னு சொல்லும்போது நான் சொன்னேன், ஓகே பரவாயில்ல வாரேன் நான், நோ ப்ராப்ளம்னு சொல்லிவிட நான் ஃபைவ் ஓ கிளாக் இருந்ததுக்கு ஃபோர் ஓ கிளாக்கே போனோம். இது வந்து திட்டமிட்ட ஐபிசி சாந்தன், ஐபிசி பாஸ்கரன், மற்றது அவர் வந்து குணாவோ குணா அவர், மற்றது உஷாந்தன் ஆக்கள் தனிப்பட்ட ரீதியான ஒரு திட்டமிட்ட செயல். அதை நான் உங்களுக்கு நேரவே காட்டுறேன். எனக்கு சில சில நேரங்களில் நான் பொதுமக்களுக்காண்டி நான் என்னுடைய வழிகளையும் பொறுத்து கொண்டு என்னுடைய குண, அதாவது என்னுடைய குண குண குணம் என்னென்றால், அதாவது பொதுமக்களுக்கு ஏதாவது பாதிப்பு நடக்க நடக்கக்குள்ள நான் இல்லை பரவாயில்ல இந்த என்ன நான் கொஞ்சம் தாழ்ந்து போனோம். இப்போ சில பேர் சொல்லிச்சுன்னா ஐபிசிக்கு பாஸ்கரனோட உங்களுக்கு என்ன ஒரு இது இருக்குது, டீல் இருக்கா, காசு இருக்கான்னு சொல்லி அதுக்குரிய நடந்த விஷயத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன். இவ பிளான் பண்ணி என்னை கூப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு கொண்டே ஒரு கரையில் இருத்தி வச்சு நான் அந்த விளக்கேற்றி எழும்பி வெளியில் வந்துட்டேன். அது அது சம்மந்தமான வீடியோக்கள் யாராவது யூடியூப் சர்ச்சு போடுவாங்களே நடந்தேன்னு சொல்லி அவ்வளோ பொதுமக்களுக்கு முன்னால் அவமானப்படுத்த முடிவை பிளான் பண்ணி கூட்டி கொண்டு போய் அந்த ஒரு நிகழ்வில் வந்து ஒரு ஒரு மூலையில் கொண்டு இருத்தி விடுற மாதிரி பிளான் பண்ணி ரைட். அது நான் வெளியால் வந்துட்டேன். எனக்கு மானம் இருக்குதானே, நான் வந்து இப்படி மானங்கெட்ட ஹாஸ்டலில் தானே யாரோ உழைச்ச காசுகளை யாரோ சேர்த்த காசுகளை கொண்டு போய் லிபரான் ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டு ஓடி வந்து திருப்பி இப்படி வந்து அப்படி செய்கிறார்கள் இல்லை தானே. நாங்கள் நாங்கள் கொஞ்சம் வித்தியாசம். ஆ ரைட். அதுக்குரிய வாய்ஸ் ரெக்கார்டிங் எவிடன்ஸை நான் உங்களுக்கு காட்டுறேன். இவை தான் என்னை கூப்பிட்டு எப்படி திட்டமிட்ட ரீதியில் பிளான் பண்ணி இதுவும் இனி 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 யாராவது வெளிநாட்டில் இருந்து கொண்டு ஐபிசி பாஸ்கரன் நெல்லம் குணா நல்லம், உசாந்தன் நல்லம், அவை நீங்கள் ஒருக்கா மன்னிச்சு ஒருக்கா விட்டுடுங்கன்னு சொல்லி யாராவது வெளிநாட்டுக்கு கேட்டுங்கன்னா வெளிநாடு இருக்கிற சேனமே உங்களுக்கு சிறப்பால் அடிக்கும். அதுக்குரிய இதில் அதாவது கூப்பிட்டு நான் அவமானப்படுத்தினால அந்த விளக்கேற்றி கொண்டு கேட்க நான் வெளியால் வந்துட்டேன் அந்த ப்ரோக்ராமில். ரைட், அதுக்குரிய ரெக்கார்டிங்கில் பார்ப்போம். ஓகே,
என்ன பிரச்சனை? நீ அடிச்சிருந்தானே நான் பேசுறேன், அடிச்சிருந்தா நான் பேசுறேன். நீ ஹலோ உஷாந்தன்.
அண்ணா வணக்கம். பிஸியோ அண்ணா?
இல்லடா, ஒரு ஒரு விஷயம் இல்லை உன்னோட ஹைட்ரோ. சொல்லு, என்ன பிரச்சனை? நீ அடிச்சிருந்தானே நான் பேசுறேன், அடிச்சிருந்தா நான் பேசுறேன். நீ எனக்கு அடிச்சிருக்க, நீ எனக்கு.
ஓ அண்ணா, மூன்று தரம் அடிச்சீங்கன்னா சொரி அண்ணா. நான் வந்து போன ஜார்ஜில் விட்டு குளிக்க போயிட்டேன். சொரி அண்ணா, வெரி சாரி.
ஆ ரைட், பிரச்சனை இல்லை, சொல்லுடா. உண்ட ஷேர் பண்ணி விடுறேன் உண்ட போஸ்ட்டை.
எனக்கு வந்து இவர் வந்து ஓ அது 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 இல்ல விஷயம்னா, நான் பிரான்ஸ்ல இருந்து குணான் என்றால் வந்துக்கிறார்.
எங்க எங்க இருந்து?
பிரான்ஸ்ல இருந்து
ஓ, யார் அது?
குணான்னு சொல்லி அவர் அந்த படங்கள், தாயகம் சார்ந்த படங்கள் வந்து கொஞ்சம் செய்து கொண்டிருக்கிறவர்.
சரி.
அவருடைய நிகழ்ச்சி என்னன்னா முதலாம் தேதி இருக்குது யாழ்ப்பாணம் காகில்ஸ்ல. அவர் உங்களை தனிப்பட்ட முறையில உங்களை வந்து அழைச்சு உங்களை வந்து கூப்பிட்டு அந்த இடத்துல கூப்பிடணும்ன்றது அவர் விருப்பம்.
ஆ ரைட். எங்க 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 இருக்கு அதுக்கு?
காகில்ஸ்க்கு நாங்கட கேஎஃப்சிக்கு மேல தியேட்டர் இருக்கு.
ஆ ஆ ஓ ஓ ஓ ஓ சரி. என்ன செய்யணும் நான்?
உங்களுக்கு அவர் உங்களுக்கு அவர்கிட்ட நம்பர் அனுப்பியிருக்காங்கன்னா அவருக்கு உங்களோட நம்பர் அனுப்பியிருக்கேன்.
ஓகே. ஆ
அவர் வந்து உங்களுக்கு மூணு நாலு தடவை அடிச்சு நினைக்கிறேன். பின்னேரம் ஒரு அஞ்சு ஆறு மணிக்குள்ள அடிச்சிருப்பான்னு நினைக்கிறேன்.
நான் அந்த புது நம்பரை தான் ஆன்சர் பண்றேன். இப்போ பொம்பளை கதைக்கு ரெக்கார்ட் பண்ற அளவு அதால.
இல்ல இல்ல நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணி இல்ல இல்ல நான் உங்களுக்கு மெசேஜ் அனுப்பி போட்டு அதுக்குள்ள ஆடியோ போட்டிருக்கேன் பாருங்க. இந்த நம்பர்ல வந்திருக்கும்.
சரி, வாட்ஸ்அப்லயா போட்டிருக்காய்?
இப்போ வாட்ஸ்அப்ல அவர் நம்பரையும் போட்டு உங்களுக்கு போட்டிருக்கேன். அண்ணா இவர் இப்படி இப்படித்தானவர்னு சொல்லி நான் உங்களுக்கு அனுப்பியிருக்கிறேன்.
ஆ ரைட்.
இந்த இதில் வர்ற வீடியோக்கள் எல்லாமே எனது சொந்த குரலில் வந்த
அப்படி நான் நான் உங்களோட சேஃப் ஜோன் தான் நான் உங்களை வச்சுக்கணும் நான் யோசிக்கிறேன். நான்
ஓ, இது எனக்கு என்ன ஒரு டவுட் ஒரு எனக்கு உங்க பேர் என்ன?
வீடியோக்கள். அதாவது எந்த நாட்டில் நானே எல்லா இடங்களும் சென்று எல்லா
உஷாந்தன்
உஷாந்தன் உஷாந்தனும்
ஊருண்ட வரலாறுகள், அந்த ஊரில் நடக்கிற விஷயங்கள் எல்லாமே நானே எனது சொந்த
ஒரு அப்ப அது அவன் பேர் என்னடா? அவன் என்ன அந்த இன்டர்வியூ எடுத்தான் நேரா ஃபர்ஸ்ட் ஐ
அவன் சாரங்கன் சார் சாரங்கன் சாரங்கன்
அறிவிப்பில் செய்த வீடியோக்கள். நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது என்னோடய ஓன் கண்டென்ட், அதாவது என்னோட ஓன் வாய்ஸோடு தான் இந்த வீடியோ இருக்குது.
அச்சோரா நான் மாறி உனக்கு அடிச்சு விட்டேன் இப்படி. நான் அவன் பேர் உஷாந்தன் இல்லை நினைச்சு கொண்டு இருக்கேன்.
நீங்க எனக்கு ரெண்டு ஒரு தடவை அடிக்கலைன்னா மூன்று நாலு தடவை அடிச்சு போட்டீங்க எனக்கு.
அப்பட்ட அது நீ இதுக்குள்ள அந்த காய்ச்சல் ரெக்கார்ட் பண்ணிட்டு போடேன்னா நான் அவன் சாரங்கனைத்தான்.
நேத்து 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 அந்த
அதே அந்த கேம்பஸ்ல படிக்கிறபடி என்று சொல்ல லெக்சரா இருக்கான் பேராவில.
பேராதனியா பேராதனி அவன் சாரங்கன்
உனக்கும் ஐபிசிக்கும் சம்மந்தம் இல்லையே. நீ நீ ப்ரோக்ராம் செய்யற நீ ஐபிசியில.
ஒரு சக்கரவே நாங்களும் நான் தான் முதல்ல உங்களை லைவ் வச்சா நீங்க அப்புறம் அவன் ப்ரோக்ராமுக்கு போனீங்க.
அடே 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 ஆ ரைட் ரைட். நானே உன்னோட கதைச்சு போட்டு நீ அங்க வாண்ட, நான் போய் அங்க அவன் என்னோட கதைக்க அவன் எனக்கு பேரையும் சொல்லல வாங்க ஒன்னாண்ட நான் அடே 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 ஆ சரி பரவாயில்லையா?
அது ஒன்று. மற்றது பர்சனலா ரெண்டு மூணு விஷயம் உங்களை நான் கதைக்கணும்.
சொல்லு சொல்லு.
நீங்க ரெக்கார்ட் பண்ணிக்கலாம் இல்லைன்னா தெரியாது.
இல்ல இல்ல காய் பிரச்சனை இல்லை.
யூடியூப்ல இல்ல உங்களுக்கு நியாயமான யூடியூபர்ஸை தவிர மிச்சாக்களை நீங்க அவாய்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பர்சனலா நான் சொல்லக்கூடிய ஒரு அட்வைஸ்.
ஓ, அவனை ரஜித்துக்கு கொடுத்து வச்சிருக்கேன்டா. அவன் அவன் தான்
இல்ல அண்ணா அப்படி அடிக்க வேண்டாம். அதை அடிச்சா உங்களை பாதிக்கும். யாரையும் அடிக்க வேண்டாம். சிலதை வந்து அவாய்ட் பண்ணுங்க. சாப்பிட போறேன் மச்சான், அங்க போக போறேன், இங்க போக போறேன், வேலை இருக்கு
எனக்கு வந்து யாருன்னே தெரியாதா இந்த வரைக்கும். நீ உன்ன தெரியுமா முதல்ல எனக்கு கண்டிருக்கோம் நான் எங்கேயாவது?
அண்ணா. நானும் ஜிஎல் இப்ப சேனலை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் தானே. நானும் தர்சனும் வேற யாரும்
அது எனக்கு அது நேரமே இல்லையா. இப்போ நீ ஏன் கேட்டா சொல்லி போட்டு போறதை தவிர நீ என்ன சேனல், உனக்கு எவ்வளவு பேர் இருக்கு, உனக்கு பின்னால யார் இருக்குது, நீ யார்கிட்ட காசு வேலையிறாண்டு ஒன்றுமே எனக்கு பாக்குறது டைம் இல்லடா.
அண்ணா நீங்க அப்படி போகாதங்க. தயவு செஞ்சு நான் கும்பிட்டு நான் தம்பியா சொல்றேன்.
இப்ப நிப்பாடி போட்டேன்டா, இப்ப நிப்பாடி போட்டேன் நான் ஒன்றுக்குமே.
ம் இதெல்லாம் கேட்டுக்கொண்டு கேட்டுக்கொண்டு கேட்க நீங்கள் நினைப்பீங்க, ஐபிசி உஷாந்தன் பொடியன் வந்து அண்ணாவில் அவ்வளோ பாசம். அதாவது வந்து அண்ணாவில் ஒரு ஒரு இதான் இதால தான் தமிழினம் செத்தது. இப்படி நம்பி தான் தலைவரும் ஒரு காலத்தில் காத்தோட காற்றா போனவர். நானும் இப்படி நம்பினேன். நம்பின பிறகு அவரோட, அதாவது யார் அந்த குணான்றவரோட கதைக்கிறேன். நான் அவரோட கதை கேட்கலன்னு சொல்கிறேன். எனக்கு இன்றைக்கும் நாளைக்கு விடிய நான் பேராதனியில் நிற்கணும் விடிய எட்டு மணிக்கு. பட் நான் இன்றைக்கு இன்றைக்கு வந்து நான் சரி நின்றுட்டு இரவோடு இரவா பேராதனியை போகும்னு போட்டு நான் அந்த ப்ரோக்ராமுக்கு போனேன். நான் போகும்போது ஒரு ஆள் எவ்வளோ அவமானப்படுத்திடுமோ அவ்வளோதுக்கு பிளான் பண்ணி அது அது வந்து யார் பாஸ்கரனும் மற்ற இவர் ஐபிசி உஷாந்தனும் இப்படி என்ன கதைச்சோடனே நான் நம்பிட்டேன். ஆஹா, இப்படியெல்லாம் ஒரு தம்பி மாதிரி இருக்கிறாங்களா அவ்வளோ அதில் இப்படியும் பாசமாக ஒருத்தன் இருப்பானான்னு கூட ஜோதிச்சிட்டேன். சரியா? அதுக்கு பிறகு அவர் அவரோட குணான்றவர் இதெல்லாம் பிளான் பண்ணிவே பிளான் பண்ணி எப்படி என்ன செய்யணும்டா, எனக்கு குத்தில தமிழாக்கள்னு முதுகுல குத்தினான். ஆனால் என்னென்றால் இது ராமனா அர்ச்சுனா போலீஸ்காரன்ற பிள்ளைன்றதை மறந்துட்டாங்களா, தான் பிரச்சனை. அடுத்த ரெக்கார்டிங் எடுப்பாங்க.
ஹலோ.
ஓ, ரெண்டு பேரும் இருக்கீங்க. அர்ஜுனாலும் இருக்கிறேன், நீங்களும் இருக்கிறீங்க, நானும் இருக்கிறேன்.
ஆ ரைட். ஹலோ அண்ணா, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், எப்படி இருக்கீங்க? வணக்கம் டாக்டர். நான் அண்ணான்னு சொல்ல நானும் அண்ணான்னு சொல்லிவிட்டேன். இது உசாந்தன் இந்த ஐபிசி காலத்துல இருந்து எனக்கு ஐம்பது வயசு.
வயசு கூட தானே என்னோட இல்லையா? ஆ ரைட். அப்ப அண்ணா தானே, அப்புறம் என்ன அதுல அதுல என்ன சந்தேகம்?
இது என்னண்டா உசாந்தன் உசாந்தன் கேட்டு தான் என்னண்டா, நான் இந்த திரைப்பட துறை சம்பந்தமா ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டுல இருந்து புலம்பெயர்ந்த தேசங்கள்ல வேலை செய்யறோம். எங்களுக்கான ஒரு சினிமா உருவாக்கணும்ன்ற ஒரு கனவு, அது வியாபார சினிமா மற்றது எங்களுக்கான அடையாள சினிமாக்கள் என்று வேலை செய்து கொண்டிருக்கேன்.
நல்ல விஷயம், நல்ல விஷயம் அண்ணா. ஓ ஓ
இப்ப அண்மையில நீங்களும் வந்து ஒரு மக்கள் பிரச்சனையை வெளியில கொண்டு வந்து சோசியல் மீடியா வழிய வச்சு கொண்டிருக்கிறீங்க. அப்ப நான் இங்க வந்த இடத்துல இங்க வந்து நிக்கிறேன்.
ஓமண்ணா.
அப்ப முதலாம் தேதி வந்து அந்த ரெண்டு படம் செய்திருக்கிறோம். ஒன்று வந்து ஒரு லவ் ஸ்டோரி ஒன்று, எண்பத்தி நாலாம் ஆண்டு எண்பத்தஞ்சாம் ஆண்டு காலப்பகுதி லவ் ஸ்டோரி. அப்ப இவேண்ட அந்த அதை வச்சு ரெண்டு படம் செய்திருக்கிறோம். அதை இந்த முன்னோட்ட காட்சிகளை வந்து நாங்கள் முதலாம் தேதி வந்து ரிலீஸ் பண்றோம்.
ஆ ரைட், ஓகே, நல்ல விஷயம் அண்ணா.
ஓகே, அப்ப நூற்றி எண்பது சீட் தான் இருக்குது.
ஓகே,
அந்த ப்ரோக்ராம் ஷெடியூல் எல்லாமே போட்டு ஒரு கம்பெனியோட வேலை செய்கின்ற நீங்கள் அதாவது இப்ப உங்களை இன்வைட் பண்றன்ற எங்களை எங்களோட பார்வையாளராக நீங்க கலந்து கொண்டு நாங்கள் என்னத்தை கதைக்கிறோம், எங்களுக்கு என்ன தேவைன்றதை உணர்ந்து கொள்றதுக்காக உங்களுக்கான ஒரு அழைப்பை ஏற்படுத்தியிருக்கிறோம்.
கட்டாயம் அண்ணா, கட்டாயம்.
உசாந்தனிட்ட கேட்டு உங்களால் முடிஞ்சா ஒருக்கா சமூகம் அடையுங்க.
ஓகே ஓகே, கட்டாயம் கட்டாயம் பாருங்க. எனக்கு இப்போ உங்களை அதுக்கு ஏதாவது இன்ட்ரோவோ இல்லை ப்ரோஷரோ இல்லாட்டி ஏதாவது அடிச்சிருந்தா எனக்கு அனுப்புங்க, நான் அதை எந்த ஃபேஸ்புக்கில் போடுறேன்.
ஒன்றும் போடாதீங்கம்மா, ஒன்றும் டாக்டர் போட வேண்டாம்.
Ah right ah right
நீங்க முதல் வந்து நாங்கள் யாரு காண்டி இருக்கிறோம், நாங்க என்ன செய்யறோம், எங்களோட பொடிகள் இந்த கெப்பாசிட்டி என்ன, இங்க யாழ் மாவட்டத்தில் இருக்கிற திரைத்துறை சார்ந்த கலைஞர்கள் இந்த இது என்னன்றதை நீங்க ஒருக்கா பார்த்துட்டு நீங்க பார்த்த பிறகு கதைங்க.
okay sure sure okay அண்ணா, okay sure.
அப்ப அதான் உங்களுக்கு நல்லது. என்னடா இப்ப இந்த வித்தியாசமா நினைக்காங்க. எனக்கு தேவை என்னன்னா உங்களை மாதிரி படிச்சாக்கள், சமூகத்துல வேலை செய்யற அரசியல்வாதிகள், எங்களை மக்களுக்காக உழைக்கிற செயற்பாட்டாளர்கள் எல்லாரும் வந்து எங்களோட பொடியல் இருக்கிறத பார்க்கணும். மற்றது எங்களோட யாழ்ப்பாணத்திலேயோ இல்லாட்டி எந்த மாவட்டத்திலே இருக்கிற தமிழ் கலைஞர்கள், திரைப்படத்துறை கலைஞர்களும் வந்து வளர வேணும். எல்லாரும் வந்து எங்கள்கிட்ட இருந்து சுரண்டி கொண்டு போறதை தான் பார்க்கணும் மொழியே எங்களோட பிள்ளைகளை வளர்த்து விடுறதுக்கான எந்த இதுவும் இல்லை.
Exactly exactly அண்ணா, ஆமாம் உண்மைதான். ஆ
இது முற்று முழுதா வந்து எங்களோட கலைஞர்கள், ஈழத்து கலைஞர்கள் தான் இந்த ரெண்டு படத்திலேயும் வேலை செய்திருக்கணும். ஒரு வெளிநாட்டுக்காரரும் இல்லை.
ஆமாம் ஆ ரைட் ரைட் ரைட். இந்த மட்டக்களப்பு படம் கணக்கு மக்களோட மட்டக்களப்பு பக்கம் கணக்கு படம் எடுக்கிறவே.
ஸோ அதுலேயும் வந்து
அப்ப எனக்கு ஒரு அவர் சூனன் உங்களுக்கு தெரியுமா? டாக்டர் சூனன்
இல்லை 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 திரைத்துறை செஞ்சா
அவர் ஆர்டிஹெச்எஸ் இப்ப வவுனியால டிரெக்டரா இருக்கார். அவரும் போய் படங்கள் நடிக்கிறவர், டாக்டர் மாதிரி நடிக்கிறவர். அப்ப அவர் இருக்கா சொன்னாரு எனக்கு அதுக்கு உன்ன உன்ன கேட்கறாங்களே, இந்த உண்ட ஆச்சரிய நாலேஜ் இருக்கிறபடியா உன்னை கேட்கறாங்கன்னு வாரியாண்டு.
ஓ
மட்டக்களப்பு பக்கம் எடுக்கிறவங்க தெரியும். பட் இங்க இங்கேயும் ஒரு ரெண்டு மூணு எடுத்து இதுல போடுறவங்க அதையும் நான் பார்த்திருக்கேன். நான் சும்மா அப்பப்ப ஏதாவது ஃபேஸ்புக்ல வந்தா பாக்குற வழியே, மற்றபடி எனக்கு அது சம்பந்தமா டீப் நாலேஜ் ஒன்றும் இல்லை. பட் எனக்கு ஒரு கல ரசனை இருக்கு, அது உங்களுக்கு சந்தேகம் வர வேண்டாம்.
மற்ற இது இது வந்து நான் என்ன செய்யறேன்னா, இப்ப வந்து நாங்கள் ஈழத்து சினிமாவை வளர்க்கிறோம், நாங்கள் ஈழ சினிமாவை அப்படி இல்லை. இது ஒரு கொமர்சியல் சினிமா.
சரி, ஓகே
நடந்த சம்பவங்கள் எல்லாம் எங்களோட நாட்டுல நடந்திருக்கு.
ஓகே அண்ணா, ஷூர் ஷூர்.
இப்ப தனியா நாங்கள் ஒப்பாரி வச்ச மட்டும் நாங்கள் கணக்கு ஒப்பாரி வச்சு கணக்கு தோத்து போனோம் காசுகளால.
ஆமாம் ஆமாம்
திருப்பி ஒரு படத்துக்கு காசு போட்டா வர்றது இல்லை. நாங்கள் கொஞ்சம் கொமர்சியலா கலந்து அவைக்கு எல்லா விஷயத்தையும் சொல்ற மாதிரி தான் இருக்கும்.
ஆ ரைட்,
மற்றது தமிழுக்கோ தமிழினத்துக்கு எதிரான எந்த விஷயங்களும் இதுவரைக்கும் நான் எந்த படத்திலையும் அனுமதிச்சது கிடையாது. இந்த ரெண்டு படத்திலையும் நான் வேலை செய்யறபடியா நீங்க அதுல நூறு வீதம் நம்பிக்கை கொள்ளலாம்.
ஆமாம் சரி அண்ணா, ஷூர். ஓகே.
அதான் நான் சாந்தனிட்ட கேட்டு நான் இப்படி வரையிலும் ஆண்டு நான் உங்களுக்கு
சரி. ஆனா நான் கட்டாயம் வரேன் அண்ணா, எனக்கு அதுல ஒரு ஒரு பிரச்சனையும் இல்லை. முதலாம் தேதி எத்தனை மணிக்கு அண்ணா?
அஞ்சு மணில இருந்து ஏழு மணி மட்டும்.
ஈவினிங் தானே?
ஓ ஈவினிங் இந்த கார்கில் அந்த தியேட்டர்.
ஆ ரைட். அதெல்லாம் ஒரு சிக்கல் ஒன்று இருக்கு.
நான் இப்ப
நான் சரி ஓகே, நான் முதலாம் தேதி வரேன், ஒரு பிரச்சனையும் இல்லை.
நான் இப்ப உசாந்தனுக்கு அனுப்பியிருக்கிறேன். உசாந்தன் உங்களுக்கு இந்த உங்களோட நீங்க தான் உங்களோட நம்பருக்கும் அனுப்பியிருக்கிறேன். உசாந்தனும் திருப்பி உங்களுக்கு அனுப்புவார்.
ஆ ரைட் ரைட். இதுக்கெல்லாம் இன்விடேஷன் தேவையில்லைன்னா நான் உனக்கு உங்களுக்கு சரியா ஷார்ப்பா ஃபைவுக்கு அங்கே நிற்பேன்.
இவ்வளோ பாசமாக கதைக்கைகள் நான் நினச்சேன் நம்ம பாசக்கார பயப்பிள்ளைகள் போல். அப்போ கட்டாயம் போகணுமெண்டாக்காண்டு இன்றைக்கு பேராதனியை போகாமல் நான் ட்ரைவ் பண்ணி ட்ரைவ் பேக் பண்ணியிருப்பேன். நான் பேராதனியை போகாமல் இவங்களுக்காண்டி போனான். போன பிறகு ஒரு ஆள் எவ்வளோ அவமானப்படுத்திடுமோ அவ்வளோ பிளான் பண்ணி வர பண்ணி அவமானப்படுத்தி. இதுக்கு பிறகு நான் நினைக்கல பொதுமக்களில் ஐபிசி பாஸ்கரன் இந்த முறை ஏதோ இது போடுறார், இல்லை என்ன சாமான் பாராளுமன்ற தேர்தலில் நிற்கிறார் கூட தமிழ் மக்கள் சார்பாக. அது மாதிரி இப்படி உஷாந்தன் மாதிரியான எடுபடிகளை வச்சு பிளான் பண்ணி அண்ணா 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 உங்களோட உடம்பு பார்த்துக்கொள்ளுங்கன்னு நான் செத்துட்டேன். ஓகே, உண்மையாகவே பாசமாக தான் இருக்கிறாங்கன்னு சரியான கவலையாக இருக்குது. நான் அது பிறகு அந்த விளக்கேற்றி கொண்டு கேட்கிற மானம்ன்றது ரத்தத்திலே இருக்குது, அது நீங்கள் ஒன்றுமே செய்யலாது. அப்படி அவமானப்படுத்தின அப்புறம் நான் இறங்கி வழியால் வந்துட்டேன். சரியா? ரைட். அது அதுக்கு பிறகு நான் வெளியால் வந்த அப்புறம் அடித்த கோலை கேளுங்க. சில பேரை நாங்கள் தோல் அடித்து காட்டுறோம்.
இணைந்து இந்த ரீகல் சினிமாவில் எங்களுக்கான வாய்ப்பினை தந்து விதங்களிலே ஒத்துழைப்பு கொடுத்திருக்கிறது ரீகல் சினிமா குழுவினர் சார்பாக முகாமையாளர் ரகு
ஓமண்ணா. ஓம் சொல்லுங்கண்ணா. ஹலோ. ஓம் சொல்லுங்கண்ணா. ஓமம் சொல்லுங்க.
இந்த இரண்டு திரைப்படங்களுக்கும் தங்களை அர்ப்பணித்திருக்கின்ற இரண்டு இயக்குநர்கள், அவர்களுடைய குழுவினர்கள் யார்
இப்படியான விஷயங்களை கூப்பிடாது.
அப்படி இல்லைன்னா நான் அவங்க ஓனேஜ் பண்ண கேட்டபடி தான் நான் கண்டக்ட் பண்ணேன்.
ரெக்கார்டிங்கும் இருக்குதானே நான் போடுவேன்.
இந்த நிகழ்ச்சிக்காக கருடன் தயாரிப்பு குழுமத்தின் தலைவராக, பணிப்பாளராக.
நீங்கள் நீங்கள் கதைச்ச.
ரைட், அதுக்குள்ளே அவர் வச்சுட்டார் ஃபோனை. இப்படி துரோகத்தால் தான் தமிழினம் வீழ்த்தப்பட்டது. பட் இந்த தடவை நான் அந்த மாதிரி மொக்க அதாவது அதாவது என்னன்னு சொல்கிறேன், அண்ணன் எல்லாரையும் நம்பினது தானே, நம்பி கேபி அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாட்டையும் காசு கொடுத்து பாஸ்கரன்ட்ட காசை கொடுத்து அதை வச்சுக்கொள்ளு, நான் சாமனோட வேண்டி அனுப்பு, நான் ரெண்டு அடிபடுறேன்னு நினச்சி போட்டு அண்ணன் அந்த காட்டு கந்த காட்டுக்குள்ளே நின்று தனி அடிபட்டு கொண்டு இருந்தது. ம் அவ்வளவு நம்பிக்கை ஆக்கல. இவன் அங்கிருந்து உல்லாசமாக இருந்து காசுகள் இல்லாமல் போன பிறகு ஹெலிகாப்டரில் சரி சரி அது கதைக்க விரும்பல. இப்படி இப்படி குத்தப்பட்ட தமிழ்னு தான் நாங்கள். ஆனால் இந்த முறை பிள்ளையார் இடத்துல விளையாடினோம், தான் பிரச்சனை. சந்திப்போம் நாங்கள் பாராளுமன்ற தேர்தலில். இப்போ ஒரு அழைப்புண்டு வந்தது, பாராளுமன்ற தேர்தலில் வந்து பொது வேட்பாளராக வந்து ஒரு நல்ல ஒரு இதயம் கொண்ட ஒருத்தர் ஒருத்தருடைய படத்தையும் போட்டு நான் ஃபேஸ்புக்கில் பார்த்தேன். நான் நினைக்கிறேன் இவர்கள் பிளான் பண்ணி எல்லா நல்லவர்களையுமே கெட்டவர்களாக மாற்றி அவர்களுடைய அவருடைய பேர்களை எல்லாம் எல்லாம் நான் சொல்லவில்லை.
நெத்திர முடிஞ்சுதா?
அந்த மதிப்புக்குரிய நீதிபதி இளஞ்செழியன் ஐயா அவர்களுடைய படங்களையும் போட்டு எழுதியிருந்தார்கள்.
நெத்திர கொண்டு முடிஞ்சுதா?
நான் நினைக்கிறேன் அவ்வாறு ஒரு ஒரு உயர்ந்த மனிதனை, ஒரு ஒரு உயர்ந்த ஐயா அவர் நீதிபதி இளஞ்செழியனுடைய குரலை கேட்கும்போது எனக்கு சாதாரணமாக எங்களுடைய அன்னை குரலை கேட்கின்ற மாதிரி ஒரு மதிப்பு இருக்கிறது. அவரை கூட்டி கொண்டு வந்து இதில் பொது வேட்பாளராக வைத்து திருப்பியும் அரசியலுக்குள்ளே கொண்டு வந்து என்ன என்ன சாதாரணமாக ஒரு மெடிக்கல் சூப்பரிண்டென்டாக இருந்த என்ன கொண்டு வந்து இதை இப்படி ஆக்கிட்டோம். சரி, எந்த வாழ்க்கையை கெடுத்துட்டோம், இப்படி பிளான் பண்ணோம். இது இந்த தமிழ் எங்களுக்கு சரியான கவலை என்னென்றால் சிங்களவர் அப்படி செய்கிறீர்கள். நாங்கள் துருவத்து கண்டே எட்டப்பன் காலத்திலிருந்தே, கட்டப்பொம்மன் எட்டப்பன் காலத்தில் இருந்து உங்கள் ரெண்டு பேர் இருக்கணுமா என்ற பேர்களை சொல்ல முடியல. அந்த காலத்திலேருந்து நாங்கள் இந்த துருவத்துக்கான இந்த துருவத்தை நினைக்க சரியான கவலையாக இருக்குது. ஒருத்தனை இப்போ அவமானப்படுத்தணும்னு பிளான் பண்ணி அண்ணா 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 நீங்கள் எங்கள்கிட்ட கேட்டு செய்யுங்கண்ணா, எங்களை நீங்கள் என்ன வேணாலும் செய்யுங்கண்ணான்னு சொல்லி அதை விட கிண துருவங்கள் இருக்குது. டைம் வரைக்கும் அது எல்லாத்தையும் பார்த்துக்கொள்ளும். ஓகே, இதுக்கு பிறகு நான் ஒரு இன்வைட்டியாக இப்படி போனதுக்கு நான் சரியாக வருத்தப்படுறேன். அது மட்டும் இல்லை, நான் நினைக்கிறேன் தமிழ் மக்களுக்கு இப்போ ஐபிசி உஷாந்தன் யாருன்னு தெரிஞ்சிருக்கும், பாஸ்கரன் யாருன்னு தெரிஞ்சிருக்கும். நான் நீங்கள் கேட்டதுக்காண்டி உங்களுக்காண்டி என்னுடைய மானம் எல்லாத்தையும் விட்டு கீழே வந்தேன்னா, அப்போ சில பேர்கள் இருந்தவர் இவரோட எங்களுக்கு டீல், இவரோட காசு டீலுன்னு சொல்லி அங்கே இவர்கள் வந்து ஐபிசி பாஸ்கரனை அழைத்திருந்தார்கள். ஐபிசி உஷாந்தன் அங்கே நின்றிருந்தார். அது த அது தவிர அந்த பேர் போன ஒன்று ரெண்டு கதைக்க விரும்பல. ஓகே, நாங்கள் மக்கள் பிரதிநிதியாக மக்களாக இருந்து கொள்கிறோம். மக்களுக்கு இது விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். தமிழருக்கு எதிர் தமிழ் தான். நீங்கள் வடிவாளி கொண்டிருக்கிறீங்க, நாங்கள் சந்திப்போம். நான் சரியான கவலையோடு நடத்துகிறேன். நீங்கள் கேட்டது கண்டி அந்த லைவ் என்றபடியாக நான் வடிவாக கதைக்கிறேன். அந்த லண்டன்ல இருந்து கொஞ்சம் பேருக்கு போயிடலாம். நீங்கள் ஐபிசி பாஸ்கரன்னா மாதிரி கடவுளை தெய்வமே இல்லை, அவர் உழவிற்கு சாப்பாடு கொடுக்குறாரு, வேலையெல்லாம் கொடுக்குறாருன்றும் எனக்கு தெரியும். வேறு பொம்பளை பிள்ளைகளோட இல்லாமல் பிரச்சனை தெரியும். நீங்கள் தான் சொல் பண்ணீங்க சொல்லிக்கிங்க கால் பண்ணி. நான் காணையில் நான் கண்டா தானே சொல்கிறோன்னு அவர் அப்படி கொடுக்குறாரு தெரியாது. கண்ட வீடியோக்கள் வந்தால் லிங்குகள் இருந்தால் போட்டு விடுங்க. சரியான கவலையாக இருக்குது. இப்படியான ஆட்கள் வந்து எங்களோட தமிழ் மக்களை பிரதிநிதிப்படுத்தி எங்கே போய் நிற்க போகுது எங்களோட தமிழினம், இன்னும் எங்கே போய் நிற்க போகுது நீங்கள் தான் யோசிக்கணும். அரசியல்வாதி அரசியல்வாதி என்று ஒவ்வொரு தெப்பங்களுக்கும் பானையை தட்டியை தட்டி கொண்டு இருந்தோம். இப்போ திருப்பி இன்னொரு வித்தியாசமான வகையில் இவர்கள் வழியால் வந்திருக்கிறாங்க. நாங்கள் மக்களுக்கு செய்கிறோம், ரீச்சாக கட்டுறோம், ரீச் ஆவில் வந்து இவ்வளோ செய்கிறோம், பைத்தங்காயை பிடுங்குறோம், புடலங்காயை பிடுங்குறோம், பைத்தங்காயை விற்கிறோம், பைத்தங்காயை விற்று இவ்வளவு காசு வந்து அடி பைத்தங்காயம் ஆடி கூடும் இல்லை எங்களோட தமிழ்நாட்டுக்கு தேவை. சுயநிர்ணய உரிமை, வடக்கு கிழக்கில் சொந்தமாக தங்களோட மண்ணில் வந்து சாப்பிட்டு படுக்கணும்னு யோசிக்கிறான் தமிழினம். நீங்கள் ஏமாத்திரியல் ஒரு காலத்தில் அபிவிருத்தி என்ற ஏமாத்திரியல், ஒரு காலத்தில் பைத்தங்காய் ரீச்சாண்டு ஏமாத்திரியல், ஒரு காலத்தில் ஐபிசி என்ற ஏமாத்திரியல். சரி பரவாயில்ல, பாப்போம் என்ன நடக்குண்டு.